இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான் விழுந்தாலும் எழுந்திருப்பான். நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். கர்த்தரை விட்டு விலகி பாவத்தில் சிக்கியவர்கள் அதிலிருந்து விடுபட்டு மறுபடியும் தேவனிடத்தில் திரும்பி மன்னிப்பு கேட்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் மனதார ஏற்றுக்கொள்ளுகின்றார். நீதிமானுக்கு விரோதமாக அவதூறு பேசுகிறவர்களும் அபத்தமான ஆலோசனைகள் சொல்லினாலும் நீதிமானை விழ செய்யும்படி பல அநேக உபாய தந்திரங்களை பயன்படுத்தினாலும் கர்த்தர் நீதிமானை திரும்பவும் எழ செய்கின்றார். ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். தாவீது பாவத்தில் விழுந்தாலும் பரிசுத்தமாக்கும்படி தேவனிடத்தில் எழுந்தான். பேதுரு கர்த்தரை மறுதலித்தாலும் அவருடைய அழைப்பை உணர்ந்தான். பவுல் இயேசுவை துன்பப்படுத்தினாலும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னையே அர்ப்பணித்தான். நீதிமான்கள் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் தமது கையினால் அவர்களை தாங்குகிறார். இன்று நீதிமான்களாகிய நமக்கும் சோதனைகள், வேதனைகள், தீராத வியாதிகள் நேரிடலாம். பல சூழ்நிலைகள் நம்மை தடை செய்து கொண்டிருக்கலாம். அறிக்கையிடுவோம், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான்களாகிய நாங்கள் விழுந்தாலும் எழுந்திருப்போம் என்ற நம்பிக்கையை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.